உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு rasi palan பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இதெல்லாம் பார்ப்பீங்க, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன். நிறைய பேர் ஆமா ஆமான்னு கமெண்ட் பண்றீங்க. உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த தடவை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாத rasi palangal. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஆகஸ்ட் மாதம் இருக்கக்கூடிய கிரகம் அமைப்பை வச்சு எப்படிலாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரி எல்லாம் இயக்க போகுது, இந்த மாசமா தப்பிச்சுப்பேனா மாட்டேனா, என்னதான் நடக்க போகுது இந்த ஒரு மாதம், நான் என்னதான் பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி மாத பலன்கள் பார்க்க போறோம். தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய கடகராசிரியர்களை, எப்படி இருக்க போகுது இந்த ஒரு ஆகஸ்ட் மாதம், what next expect பண்ணலாம்? நீங்களும் ஒவ்வொரு மாசமும் கடகராசிக்கு என்னென்னமோ சொல்லி தான் பாக்குறீங்க. நாங்களும் விடாம சலிக்காம நடக்க மாட்டேங்குதுன்னு போட்டு தான் பாக்குறோம். நீங்களும் சொல்றதை விட்ட பாடு இல்லை, நாங்களும் போடுறதை விட்ட பாடு இல்லைன்னு தானே பேசுறீங்க. உங்க மைண்ட் வாய்ஸ்லாம் எனக்கு கேக்குது. நான் தான் நம்புங்க நம்புங்கன்றேன், நீங்க தான் நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன்றீங்க. நான் என்ன பண்ண முடியும்? ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம் ஆகஸ்ட் மாத காலம் எப்படி எல்லாம் இருக்க போகிறது, ஜென்மத்திலேயே வந்து புதன் சூரியனுடைய ஒரு இணைவு ஒரு பதினைந்து நாட்களுக்கு சூப்பர். ரெண்டாம் அதிபதி லக்னத்துல வந்து உட்காந்துருக்காரு. நான் அதை லக்னமா தான் எடுப்பேன் என்னுடைய கான்செப்ட்ல. ரெண்டாம் அதிபதி லக்னத்துல அமர்தல் அப்படின்றது செம்மையான ஒரு டைம் பீரியட். நான் யார் தெரியுமா? எனக்கு பின்னாடி யார் இருக்காங்க தெரியுமா? நான் இப்ப பண்ணாட்டி எப்ப பண்றது? ஐயோ எனக்கு டைம் இல்லை. இந்த வார்த்தை சொல்லாத கடகராசிக்காரங்க இந்த ஒரு மாசம் நகரவே மாட்டாங்க. நான் எழுதி கொடுத்து கையெழுத்து கொடுக்குறேன். எனக்கு டைம் இல்லை, எனக்கு டைம் இல்லை, இந்த வார்த்தை வந்துகிட்டே இருக்க போது இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு. ஓகே, கடகராசிக்காரங்களுக்கு இந்த தடவை என்ன ஒரு பெரிய பிளஸ்ஸா நான் பாக்குறேன்னா, ஒரு ஆஃப்டர் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வாவ் சூப்பரா இருக்கு. என்ன மேடம் சூப்பரா இருக்கு? ரெண்டாம் இடத்துல போய் கேது உட்காந்துருக்கா, நீங்க போய் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல தனித்த கேது இருக்காரு. ஓகே, ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்க போகிறார். இப்போ ஒரு ஆளு கொஞ்சம் ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், ஒரு ஆள் ரொம்ப வந்து ஒரு ரவுடி இருக்காரு, ஒரு போலீஸ் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு ரெண்டு பேரும் அடிக்கிறவங்க தான். போலீஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தா ரவுடியை கண்ட்ரோல் பண்ணிடுவாரா மாட்டாரா? அந்த மாதிரிதான் சூரியன் கேதுவை கண்ட்ரோல் பண்ணுவார். ஏன்னா சூரியன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காரு. வேற இடத்துல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கேது தான் சூரியனை கண்ட்ரோல் பண்ணுவார். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய ஆட்சி பலம் புரியும். ஏன்னா சூரியனுக்கு பாவம் வேற வீடெல்லாம் கொடுக்கல, ஒன்னே ஒண்ணுதான் கொடுத்துருக்கோம். அவரே பாவம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த வீட்டுல வந்து உட்காந்துக்கிறாரு. அப்பயும் வந்து இது பண்ணா என்ன அர்த்தம்? கிளம்பமாட்டி அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சூரியன் பவரா இருக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாம் அதிபதி பவரானாலே வேற என்ன வேணும்? காசு பணம் துட்டு மணி மணி தான், வேற ஒண்ணுமே இல்லை. என்ன கொஞ்சம் கடகராசிக்காரங்களுக்கு இந்த தடவை சொன்னா திட்டக்கூடாது, இதுதான் உண்மை. நான் தான் பெரிய ஆளு, எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரியான கர்வம் எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். பிசினஸ் பண்ற கடகராசிக்காரங்களா இருந்தா ரொம்ப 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 கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். பேச்சில் ரொம்ப தெளிவு தேவைப்படக்கூடிய காலகட்டம். ஒரு சூப்பரான ஒரு ரிலீஃப் என்ன எனக்கு தெரிஞ்சு ஜூலை பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமே நடந்துச்சு. அது இந்த மாசம் எஸ்பெஷலி இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்க போகிறது. பாக்கியஸ்தானத்துல இருந்தக்கூடிய சனி வக்ரமாயிருக்காரு. ஸோ நிறைய பாக்கியங்களை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது.
வராத காசெல்லாம் வரப்போகுது. நிறைய இடத்துல கொடுத்து வச்சு வரல வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்த பணம்லாம் வரப்போகுது. யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஊருக்கு உழைக்கக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கிறீரோ, யாரெல்லாம் எலக்ட்ரிஷியன், மிஷினரி ஏதோ ஒன்று ஊருக்கு உழைக்கக்கூடிய தொழில் செய்து டே டு டே வேலை செய்யக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் மிகச்சரியான யோகமான காலகட்டம். எஸ்பெஷலி நான் சொன்ன இந்த டெய்லி ஷேர் ஆட்டோலாம் ஓட்டுவாங்கல்ல, அவங்க இந்த பூ விற்கிறவங்க, பூ வியாபாரம், அவங்களாம் சூப்பராக இருக்க போறாங்க. இந்த தடவை நிறைய நல்லதுக்கு நடக்க போகுது, நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட இருபதாம் தேதிக்கு அப்புறம் Sukran வந்து உட்காந்துப்பாரு. ஸோ ரொம்ப சூப்பரான டைம் பீரியடு. லக்னத்துல Sukran அமர்தல் அப்படின்றது ஒரு நல்ல யோகமான காலகட்டம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். பத்தாவதுக்கு யார் பலமோ இல்லையோ, Sevvai வந்து மூன்றில் அமர்ந்திருக்கிறார். அவர் உங்களை ஐந்துக்கும் பத்துக்கும் முடியப்பட்ட அவர் மூணுல வந்து அமர்தல் அப்படின்றது ரொம்ப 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 யோகமான காலகட்டம். நிறைய முயற்சிகள் பலித்தமாகக்கூடிய காலகட்டம். உங்கள் முயற்சியின் மூலமாக நீங்க பெயர் புகழ் அந்தஸ்து வரக்கூடிய காலகட்டம். நிறைய பேருக்கு வந்து என்னைக்கும் இல்லாம போதுண்டா, இது வரைக்கும் போன மாசம்லாம் உடம்பால மனசால கஷ்டப்பட்டாச்சு, இந்த மாசம் எனக்கு கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கேனேன்னு நினைக்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு இந்த தடவை சூப்பரான ஒரு டைம் பீரியடை கண்டிப்பாக கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனோடு கேது இணைவு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். பேச்சில் கவனம் தேவை, செயலில் நிதானம் தேவை. கொடுக்கக்கூடிய பணம் கரெக்டான இடமா இல்லையான்னு பாருங்க. கேது ஒரு மாயத்தன்மையை கொண்டு வந்து கொடுத்துருவாரு. ஸோ நான் பெரிய ஆளா காட்டிக்கணுன்றதுக்காண்டி சில இடங்கள்ல போய் பணத்தை லாக் பண்ற மாதிரி சூழல் வந்துடும் சில பேருக்கு. எஸ்பெஷலி சுக்கரதசை நடக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். அதனால அதை தாண்டி வேற எதுவும் நான் சொல்றதுக்கு ரெடியா இல்லை. ஸோ சுக்கரதசை நடக்கிறவங்க, சந்திரதசை நடக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. Sevvai தசை நடக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு சூப்பரா இருக்கு. ஸோ பெருசா ஒன்றும் நம்ம கவலைப்பட்டுக்கிறதுக்குலாம் இல்லை. ஏன்னா Sevvai வந்து அழகாக மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஆஹ் அதன் மூலமாக ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு இருக்குதான். ஆனா எஸ்பெஷலி இந்த சுக்கரதசை சந்திரதசை நடக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் உங்களுடைய செயலிலும் உங்களுடைய பேச்சிலும் உங்களுடைய நடத்தையிலும் கவனம் தேவை தேவை தேவை, அவ்வளவுதான். பட் இந்த இந்த மாசம் எப்படி இருக்க போகுதுன்னா, நிறைய விட்டு போனதெல்லாம் தொட்டு வரப்போகிறது. எதெல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுக்கெல்லாம் பிளான் போட போறீங்க. சூப்பரா இருக்க போகுது டைம் பீரியடு. இது வரைக்கும் இருந்த அந்த சோர்வு நிலை வெளியாகி நல்ல சுறுசுறுப்பு அதிகரிக்க போகுது. ஏன்னா ஆஹ் லக்னத்திலே வந்து சூரியன் புதன் சேர்க்கை, அதுவும் புதன் வக்ரமா இருந்தாரு, ஒரு மாதிரி பிசினஸ் நல்லா இல்ல, மூடு நல்லா இல்ல, காதல் நல்லா இல்ல, கதை நல்லா இல்ல, எல்லாம். ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி தான் அவரு. ஸோ அதனால தூக்கம் இல்லாம தவிச்சு நல்லா இதெல்லாம் போயிட்டு ஏதோ ஒண்ணு போட்டு குழப்பிட்டு இருந்ததெல்லாம் போயிட்டு இந்த தடவை அப்பாடி அப்படின்ற மாதிரி ஆஃப்டர் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமே சூப்பரா இருக்க போறீங்க. ஸோ பெருசா ஒன்றும் கவலை கடகராசிக்காரர்கள் கவலைப்பட்டுக் கொள்ள வேண்டாம். உங்களுடைய சிந்தனைக்கான சரியான தீனி போடக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு மாத காலம் அமைய போகிறது. பதினஞ்சாம் தேதியிலிருந்து பத்தொன்பது இருபது தேதி வரைக்கும் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு அஞ்சு நாள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் தான் கடகராசிக்காரர்களுக்கு. தேவையில்லாத வீண் பழி, வீண் கோவம், எரிச்சல், அவமானம், அசிங்கம் இதெல்லாம் நீங்க ஒன்னா அடுத்தவங்களுக்கு பண்ணுவீங்க, இல்லை அடுத்தவங்க உங்களுக்கு பண்ணுவாங்க. நான் தான் திரும்ப சொல்லிட்டேன், இந்த சூரியன்னாலே கொஞ்சம் தலைமைத்துவம் அதிகரிக்கும். கேதுவோட சேரும்போது இந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் இந்த வாக்குஸ்தானம், ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் குடும்பஸ்தானம், ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியதான் கண்ணு சம்பந்தப்பட்டது.
ஸோ சில பேருக்கு உங்களுடைய வாய் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு சின்ன கொப்பளம் இதெல்லாம் வர்றது, கண்ணில் பிரச்சனை வர்றது, ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாக்குஸ்தானத்தில் கொஞ்சம் நான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரியான ஒரு மமதையை கொடுக்குறத கேது ஞானக்காரகன். அப்ப என் அறிவு எப்படிப்பட்ட அறிவு தெரியுமா, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம பேசி மற்றவர்களை ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ்குள்ள கொண்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். நீங்க பண்ணல, அதெல்லாம் சூரியனோட வேலை. இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருந்துக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. பார்த்து நிதானம் இருங்க. வாக்கில் மட்டும் கவனம் கவனம் கவனம். பேச்சுல நிதானம் தேவை. தேவையில்லாத பேச்சு உங்களுடைய பெரிய இழப்பை கொண்டு வந்து சேர்த்து விடும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அவ்வளவு சொல்லுவேன். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. நிறைய பேருக்கு இந்த தடவை காரிய வெற்றி கிடைக்க போகுது. காசு பார்க்க போறீங்க. முதல்ல உங்களுடைய செயலெல்லாம் பலித்தமாக போகிறது. நிம்மதி விட போறீங்க. நிறைய பேருக்கு நீங்க வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புல மாறப்போகுது. டிராவல் பண்ண போறீங்க. ஒரு குதூகலம் கிடைக்க போகிறது. மனசு ரிலாக்ஸா இருக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அப்பாடி அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம்லாம் இந்த தடவை அமைய காத்திருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருந்தால் நான் மேல் சொன்ன அத்துணை பலனும் உங்களுக்கு தான் வந்து சேரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாற்பது வயதை தாண்டிய கடகராசிக்காரர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடவே போடாதீங்க. நான் சொன்ன இந்த தசாபதி நடக்கிற இடத்துல ரொம்ப கவனமா இருங்க. கொஞ்சம் ஒன்றை இழந்து ஒன்றை பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால சில பேர் லேண்டை வித்து இன்னொன்னு வாங்குறது, இன்னொன்னு வித்து இன்னொன்னு வாங்குறது, கொஞ்சம் கடன் வாங்குறது, கொஞ்சம் மணி ஃப்ளோ அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது இதை வைக்கலாமா அதை வைக்கலாமான்னு கொஞ்சம் மார்கேஜ் லோன் வாங்குறது, அந்த மாதிரி கொஞ்சம் பேங்க் மூலமா ஏதாவது ஒன்றை வாங்கி நம்ம சரி பண்ணலாமா. ஏன்னா அங்க குரு Sukran நினைவு வேற இருக்கிறது. அதெல்லாம் பன்னிரெண்டாம் இடத்துல அதெல்லாம் கணக்கு பண்ணும்போது அந்த பன்னிரெண்டாம் அதிபதி வேற வந்து உட்கார்ந்துக்கிற லக்னத்துக்குள்ள அப்படின்ற போது கொஞ்சம் விரயத்தை நம்ம மூலமா ஏதாவது விரயத்தை முயற்சி பண்ணலாமா அப்படின்ற மாதிரி அது எதிர்பார்க்கக்கூடும். அந்த நேரத்துல எட்டுல வேற வந்து ராகு உடைய பார்வை, ராகு உடைய இணைவு ஏழுக்கு ரெண்டு தான். அப்போ ஒய்ஃபு கூட ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் சண்டையெல்லாம் வராம பாத்துக்கோங்க. மற்றபடி சூப்பரா இருக்கு கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம். முயற்சிகள் அனைத்தும் பழுத்தமாகக்கூடிய காலமாகத்தான் இருக்கிறது. ஓகே, உடல்நிலையில் மட்டும் கவனமா இருந்து கொள்ளுங்க. சரி, கடகராசிக்காரங்க இந்த தடவை என்ன பாப்பீங்கன்னா நிறைய பசுமாடு பார்க்க போறீங்க. பார்த்தா எனக்கு சொல்லுங்க கண்டிப்பா. கடகராசிக்காரங்க கண்டிப்பா இந்த தடவை பசுமாடு, பசு சம்பந்தப்பட்டு பாக்குறது, நிறைய கோபூஜை பண்றது, நிறைய பசுக்களுக்கு உணவளித்தல், இல்லை கீரை கொடுத்தல், ஏதோ ஒண்ணு பசு சம்பந்தப்பட்டு உங்ககிட்ட வர்றது. சும்மா சார் இது இந்த விபூதி பாருங்க பசுமாட்டுச்சாணி எப்படி அந்த பசுன்ற வார்த்தையை உங்கள் காதில் கேட்டல் அப்படின்ற மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய பசுமாடுகளுடைய ஒரு தொடர்பு வரப்போகிறது. அதன் மூலமாக Sukran உடைய ஆசை ஆகச்சிறந்த முறையில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. திடீர் நெய் நிறைய விட்டு சாப்பிடணுன்ற மாதிரி ஒரு போதையெல்லாம் வரும். நெய் மீது ஒரு ஆசை வரும். இல்லை நெய் ஊற்றி விலை கெட்டலான்ற மாதிரிலாம் போவீங்க. ஸோ நெய் உங்களோட இந்த தடவை நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஸோ கடகராசிக்காரர்கள் நிறைய நெய் பயன்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த டைம் இருக்கு. அது உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ சூப்பரா இருக்கு இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்? மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய வழிபாடாக இருக்கும் இந்த தடவை. முடியும்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கோயில்ல போயிட்டு ஒண்ணும் வேணாம், நான் சொல்றேன், இதை மட்டும் பாருங்க, இந்த இதுதான் தாமரை முத்திரை, இதை மட்டும் போட்டு மகாலட்சுமிகிட்ட இப்படி காமிச்சிட்டு வாங்க. இல்லையா ஒரு தாமரை பூ வைத்து மகாலட்சுமியை இந்த தடவை வழிபாடு பண்ண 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 ஃபினான்ஷியலா இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள் இருந்து நீங்க வெளிவருவதற்கான காலத்தை இயல்பாகவே அம்பிகை அருள் உங்களுக்கு உருவாக்கி தரும்.